குழம்பு, மட்டன் குழம்பு வைக்கிறதா இருக்கார்.
ஏய் மாப்பிள்ளை எடுத்தாப்புல மட்டன் குழம்பு, மீன் குழம்பு.
மாஸ்டர் ரெடி ஆகிட்டார்.
ம்
மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றியாச்சு.
என்னப்பா
இந்த போதையா?
ம்
இது அடுத்து கோழி இருக்கு.
அதுக்கு தனியாக கோழிக்கா இருக்கா?
ம் ம்
விட்டா கோழிக்கு விற்கிறா. நீங்கள் இதுக்கு போடுங்க, தேவையான மட்டும் போடுங்க. போட அள்ளி அள்ளி போட எல்லாத்தையும்.
போடுவோம், அப்படித்தான் போடுவோம். என்ன அவர் ஃபேஸ்புக்கில் போட்டார்.
ம்
யாரு மாப்பிள்ளை?
போடுங்க போடுங்க.
ம்
போடுவா வரும் வந்துரு, எவ்வளோ முதுகலாம் வந்துடுவா.
ம்
எனக்கு தான் முதல்ல வரும். பார்க்குறேன் பாரு, பார்த்து காமிக்கிறேன் பாருங்க உங்கள்கிட்ட.
வாங்க சமைக்கலாம்.
ம்,
ம் இந்த மாமா பாட்டு.
இது செட்டிநாடு கீழத்தெரு.
ஆ, செட்டிநாட்டு சமையல்.
ம்
ம் என்ன குழம்பு வைக்க போறியா?
இது வந்து மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு.
ம்
மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ அடுத்து என்னென்ன பண்ணணும்னு வரிசையாக சொல்லிகிட்டே இருங்க.
ம்
அடுத்து நாளைக்கு உங்கள் வீட்டு குழம்பு பார்த்து வைக்கணும் மட்டன் குழம்பு. 3 கிலோ மட்டன்.
ம் ஏலக்காய் இல்லையாப்பா?
3 கிலோ மட்டனுக்கு பாருங்க, தாளிப்புக்கு சாமான் எடுத்து இவ்வளவு போதும்.
ம் இவ்வளோதான் போடணும். இதே செட்டிநாடு சமையல்.
ம் ரொம்ப போடக்கூடாது.
இவ்வளோ தான் போடணுமா?
ம் ம்
அரைவெல்லாம் போடுறது.
நான்லாம் அள்ளி போட்டு விட்டு விட்டு அதே வந்து மாறி அடிச்சு போடுது.
ம் ம் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி தாளிக்கிறதுக்கு சாமான் போட்டாச்சு.
சோம்பு.
சோம்பு.
ம் சோம்பு வந்து அரை ஸ்பூனு.
ம் ம் ஓகே.
வெந்தயம் இவ்வளவு.
ம் ம் ம்
ம் அவ்வளவு.
அவ்வளோதான். கருவேப்பிலை போட்டார். கையில் உருவி வச்சுருக்காரு, போட்டாச்சு கருவேப்பிலை. ம் வெங்காயம்
வெங்காயம் வந்து நல்லா சிவக்கணும் அப்படியே.
நல்லா செவக்கணுமா?
ம்
போட்டுவிடும்.
பூண்டெல்லாம் அரைச்சி போடல.
நல்லா பொன்னிறமாக வர்றது வதக்கிறேன்னு. ம் ம்
லைட் போடணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்.
பூண்டு பேஸ்ட்டு போடணுமா?
ம்
அரைச்சிட்டீங்களா பூண்டு பேஸ்ட்லாம்? என்ன 3 கிலோ கறி இருக்குது. எத்தனை மாஸ்டரு? 2 மாஸ்டரு, 3 மாஸ்டரு. அதுக்கு வெங்காயம் தக்காளி வெட்டுறதுக்கு ஒரு 4 பேர்
அந்த வாடை வந்து அப்படியே இருக்கணும் அப்படியே.
போட்டாச்சா? ம் மாமா பக்கத்தில் முன்னாடி சொல்லாமலாம் மீன் குழம்பு வேறு வச்சு முடிச்சிட்டாரு. அது வேறு வாடை தூக்கலாக இருக்குது.
ம் எப்படி வாடை எப்படி?
தக்காளி பழம், தக்காளி பழம் 1.5 கிலோ.
அடுத்து உப்பு
உப்பு ஒரு கை.
இப்படி போட்டோம்னா உடஞ்சிரும் அப்படியே தக்காளி.
ம் எதுக்கு தக்காளியில் போடணும்? தக்காளி அப்போ தான் சீக்கிரமாக மசங்குமா. சமயக்காரர் தெரிஞ்சுக்கங்க.
அப்புறம் டிஃபனில் ஒயின் ஷாப்புக்குள்ளே போகிறாங்களப்பா.
ம்
என்ன சமையல்காரர் துடுப்பா காணும்?
அந்த துடுப்பா காமிங்க.
இங்கே வெட்டி வாங்க முடியலையா?
நான் வாங்கிட்டு வந்தோம்.
அலசி வைத்த கறியை கொட்டவும். ம். கரண்டி அப்படியே விளையாடுது மாமாவுக்கு. அடுத்து இது என்ன, இஞ்சி பேஸ்டா?
இஞ்சி பேஸ்ட்டு. அது முதல்ல போட்டோம்னாக்கா அப்படின்னாக்கா தூரில் உட்காரும்.
இஞ்சி பேஸ்ட். ஆ.
மேலே போட்டு விட்டு சுடு தண்ணி ஊற்றி விட்டா அப்படியே வந்துடும்.
ம்.
அப்படியே ம் ம் மேலே தான் போடணும்.
அப்படி வந்துடும். அதெல்லாம் மேலே போடணும், ஃபஸ்ட்டே போடக்கூடாது இஞ்சியை மட்டும்.
அதை முன்னால் போட்டீங்கன்னாக்கா தூரில் உட்காந்துடும் அப்படியே.
ம். ஓ.
இது நம்ம செட்டிநாட்டு சமையல் இது.
இதுதான் செட்டிநாட்டு சமையல்.
ம் இதான்.
மட்டனை போட்டு வரேன்.
ம் சுடு தண்ணி வந்து
சுடு தண்ணி பச்சை தண்ணியாக ஊற்றக்கூடாது, காய வச்சு வச்சுக்கணும், பார்த்துக்குங்க.
வறுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ம். அதில் கொஞ்சம் கவுச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு மஞ்சள் பொடி. ம்.
வண்டி வச்சா வாங்கியிருக்கலாம். கவிச்சு அப்படிதான் சொல்லுச்சு. ஏன்னா வண்டி வரும் மாமா வாங்கிடுவோம்.
உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கும் தேவைப்பட்டா சொல்லுங்கள், மாஸ்டர் அனுப்பிச்சி வச்சுருவோம்.
அப்படியே வாங்க
துணி
ம்.
கைப்பிடிக்க
மஞ்சள் போட்டாச்சு.
மேலே காஞ்ச.
அதுக்கப்புறம் மிளகா பொடி பாருங்கள்.
2 3 4 5.
ம். 4.
ம் 5க்கு இது வந்து 3.
ஓகே. ம்.
1 2 3.
5க்கு 3. ம். அது என்ன பொடி?
இது மல்லிப்பொடி.
ம். இப்போ 5 கரண்டிக்கு 3 கரண்டி மல்லிப்பொடி. ம்.
நான் பிடிக்குது.
கரண்டி அது அவங்களுக்கு தான் சரியாக வரும்.
தண்ணி ஊற்றப்படா.
சுடு தண்ணிதான் இது வதங்க காட்டி போட்டு ஊற்றி
ம். சுடு தண்ணி தான் ஊற்றணும்.
மட்டனுக்கு சுடு தண்ணி தான் ஊற்றணும்.
ம்.
இதுதான் சீக்கிரம் வேகும்.
பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது.
இதுக்குமே சீக்கிரம் வேகும், இல்லைன்னா வேகாது.
இப்போ வந்து எண்ணெய் மச்சான் ஒரு போட்டோ எடுங்க.
ம்.
எனக்கு வந்து கை மாஸ்டர் வருதுனே.
கை மாஸ்டர் தானா? ஓகே.
முடிஞ்சு, நீங்களும் முடிஞ்சு மீனை கொண்டாங்க.
ம்.
சும்மா என்ன சமைச்சுக்கிட்டே பெரிய சமைக்கிறது.
மீன் இந்த வரைக்கும் இன்னும் வெட்டிக்கிட்டு இருக்கா? அண்ணி வந்து சுத்தம் பண்ணணும்.
இன்னும் வெட்டுறாள்.
என்ன ஒரு மணி நேரம் ஆகுமே ஆரியா.
சொல்லுங்கள்.
செட்டிநாட்டு குழம்பு வந்து ஒரே ஒரு ஆள் வைக்கணும், நான் தான் வைப்பேன்.
ம்.
ஆ
ம்.
இந்த மாதிரி யாரும் வைக்க மாட்டாங்க.
ஆ
ஓகே.
போனால் மட்டும் கீழே தெருவில் வந்து இதை வைக்கிற முதல் ஆள் நான்.
ஆ
அந்த மாதிரி ஒரு டைப்பில் இருக்கிற குழம்பு.
ம்.
இந்த குழம்பு ருசியாக இருக்கும்.
இந்த குழம்பு பார்க்கறே தெரியுது பாருங்க. போய் பாருங்க, அந்த குழம்பு செட்டிநாடு குழம்புங்கிறதுக்கு அதாவது மொத்தத்தில் பொடி, இது பொடி
ம். ம்.
ம்
தெரியும், இதில் அப்படிலாம் தெரியல பாருங்க.
ம்.
இந்த மீன் குழம்புனாக்கா செட்டிநாட்டு மீன்
ம்.
ஐயா அதை போட்டுக்கிற போடாதீங்க மாமா.
குழம்பு.
ஆப்ப ம் பரவாயில்ல, கறி நல்லா இருக்கு. அப்பதான் என் கண்ணால தான் கறியும் ஆள் நான் கண்ணால என் கண்ணால தான் உரிச்சான்.
ரெடி ஆயாச்சு.
ஏன்னா ஆள் இல்லைன்னு சொல்லி வெட்டாமல் இருந்தாங்க. நான் போனாலும் வெட்டினாங்க.
நீ அடி வேற போய்.
ம்.
அதுக்கு தான் நான்.
பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். உப்பு வந்து ஒவ்வொரு வேக்காடுக்கு ஒரு ஆட்டம் பண்ணணுமா?
ம் 3 வேக்காடுக்கு ஒரு ஒரு உப்பு.
ம். ம். ஒவ்வொரு திருப்பு ஒரு உப்பு.
ம் மூணாவது வேக்காட்டில் உப்பு ஃபுல்லாக விட்றாங்க.
ஓகே.